Hello friends, welcome to my channel Cook with Abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். vendakkai mandi எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது வெண்டைக்காவும் மொச்சக்கொட்டையும் பண்ணுறதுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சப்பாத்தி, தோசை, ரைஸு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனுங்க. ஒன் டைம் இந்த vendakkai mandi செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் இந்த நீளத்துக்கு நறுக்கி வச்சுக்கோங்க. மொச்சக்கொட்டை நூறு கிராம் அளவுக்கு மொச்சக்கொட்டையை அவிச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிகிற அளவுக்கு அவிச்சுக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி நிறைய போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கியிருக்கேன். இதோட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டு பல், ரெண்டு பெரிய தக்காளி, நாலு பச்சை மிளகாய். நம்ம உரித்து வச்சுருக்க இந்த பூண்டு, இதில் பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். அதுக்கு தான் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டு. இது மொச்சக்கொட்டையில் வாய்வு இருக்கனால இந்த பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் அந்த வாய்வை எடுக்கும். இதை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சி வந்தோன்னே நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்க இந்த வெண்டைக்காவை வந்து அதில் சேர்த்துடலாம். வெண்டைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு லைட்டாக இந்த வெண்டைக்காவை எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. வெண்டைக்காய் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் கிட்ட வந்து வந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வெந்திருக்கு. ஒரு அறுபது பர்சன்ட் கிட்ட வெந்திருக்கு. அப்போது இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணலான்னா இந்த வெண்டைக்காவை தனியாக எடுத்து வச்சுருவோம். இதே எண்ணெயில் கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் கடுகு உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், இதை மூணும் நல்லா பொரியட்டும். இப்போது தட்டி வச்சுருக்க பூண்டை சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துவோம். வெங்காயம், பச்சை மிளகாய் இது ரெண்டையும் சேர்த்துருவோம். சேர்த்து இதையும் லைட்டாக ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் மசிகிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா அந்த தக்காளி லைட்டாக மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு லைட்டாக தக்காளி மசிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. தேவையான மசாலா ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், உங்கள் கார டக்குன்னு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து இதை ஒரு தடவை லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ ஊற வச்சுருக்க புளியை நல்லா கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துடலாம். இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த புளி தண்ணியோட அந்த மசாலா எல்லாம் நல்லா கரைஞ்சிடணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அவிச்சு வச்சுருக்க மொச்சக்கொட்டையை சேர்த்துடலாம். இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஏற்கனவே ஹாஃப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல வெண்டைக்காய், அதையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்து ஒரு தடவை இதையும் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த vendakkai mandi பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பு காரமாக தாங்க இருக்கும். ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே உப்பெல்லாம் போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. நம்மளுக்கு அந்த வெண்டைக்காவும் நல்லா வெந்து வந்துடும். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வெண்டைக்காய் மொச்சக்கொட்டையில் அந்த புளிப்பு எல்லாம் இறங்கியிருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு சூப்பராக vendakkai mochai mandi வந்து ரெடி ஆகிருக்கு. இதையும் ஒரு தடவை லைட்டாக நம்ம ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பெரட்டி விட்டுக்குவோம். பாருங்க, பார்க்கவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குங்க. ஆனால் செம்ம டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டில் மல்லி இலை போட்டு நம்ம இதை வந்து இறக்கிடலாம். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் vendakkai mandi எப்படி வந்திருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ரெசிபியோடு பார்க்குறேன். குழம்பு எட்டு நாள் எட்டு விதமான குழம்பு, அதுவும் எப்படி வைக்கலான்னு அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணால் செக் பண்ணிக்கோங்க. Thank you.